Hi hello welcome to my channel. So எனக்கு நம்ம சேனலில் டெய்லி ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சில் இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்க்கலாமா? நம்மள நிறைய பேர் யார் எது சொன்னாலும் நம்பிடுவோம், எது சொன்னாலும் எந்த டெசிஷன் சொன்னாலும் கரெக்டுன்னு சொல்லுவோம். அதுவும் நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்ட காலத்தில் இருப்போம். ஸோ அந்த டைமில் கரெக்டாக யாராவது ஒரு டெசிஷன் சொன்னாங்கன்னா அந்த டெசிஷன் கரெக்டுன்னு சொல்லுவோம். அது இல்லை. அண்ட் அதுலேயே நிறைய பேர் கரெக்டாகவும் சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் நமக்கு தப்பாக சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்மளே இண்டிபெண்ட்டாக ஒரு டெசிஷன் எடுக்கணும். ஸோ அதுக்காக இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச். அண்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆப் பற்றி தெரிஞ்சுக்கலாம். App name is BuyMote and this video also sponsored by BuyMote. BuyMote இருந்தது ஒரு இ ஷாப்பிங் மாதிரி, அதாவது நம்ம ஃபோனில் நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் பார்ப்போம்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்பிங் மாதிரி தான். ஸோ இந்த ஆப்பில் நமக்கு தேவையான groceries, health care products, skin care products, பேபிஸ்க்கு என்னென்னலாம் வேணும், ஸோ இது எல்லாமே பிராண்ட் டைப்பாகவும் இருக்குது. நமக்கு பிடிச்ச பிராண்டில் நம்ம வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி நார்மலாக நம்ம வந்துட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணி கூட வாங்கிக்கலாம். அண்ட் ஆல்சோ இதில் டீல்ஸ்ன்ற ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா டீல் வச்சு, அதாவது 1000 ருபீஸில் இருக்கிறது ஒரு 200 ருபீஸ்க்கு தர மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஷாப் பண்ணிக்கலாம். நமக்கு பிடிச்ச ப்ராடக்ட்ஸை ஈஸியாக ஷாப் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ இதில் வந்துட்டு இந்த 3 மார்க் தெரியுதுல்ல, கோடு மாதிரி, ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, நமக்கு எந்த வந்துட்டு ஈஸியாக ஷாப் பண்ணுறதுக்குன்ட்டு. சாரி, அதை கிளிக் பண்ணி ஷாப் பை கேட்டகரின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ அதில் வந்துட்டு நம்ம கொடுத்துருப்பாங்க home care product, groceries, cooking essential, அப்புறம் ரெடிமேட் ஃபுட்டு, அப்புறம் நமக்கு தேவையான ஃப்ரெஷ்னஸ், க்ளீனர்ஸ், ஸோ இந்த மாதிரி எல்லாமே கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அது உள்ளே கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் கேட்டகரைஸ் பண்ணியிருக்கும். அதாவது இப்போது பேக்கரினா ஸ்வீட் ஐட்டம்ஸ், அப்புறம் கேக்கு, டெசர்ட்டு, ஸோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு நமக்கு தனித்தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. நம்ம ஈஸியாக வந்துட்டு சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தண்டனை வாங்கி கொடுத்துரும், நம்மள குற்றவாளி ஆக்கிட்டு போயிரும். அதுக்கு பேர் தான் கழுதை. அதனால் நாம் கழுதையா புலியா சிங்கமா என்று நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும் என்று நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன். இதோ அந்த பக்கத்திற்கான அந்த பக்கத்தை இப்படி விடுகிறேன், நீங்கள் சிறகாக மாற்றிக்கொள்ளுங்கள். வாழ்க்கை நமக்கு சில விஷயங்களை கற்றுத் தருகிறது. நான் ஒரு விஷயம் சொல்லவா? என்னுடைய வாழ்க்கையில நான் பேச்சாளரா இருக்கிறேன்ல, என் பேச்சாளரா நான் பேசிட்டு இருக்கும்போது ஈரோட்ல நடந்த ஒரு குரூப்ல ஒரு கூட்டத்துல ஒரு அம்மா வந்து தன் குழந்தைய வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் கொடுங்க ஆசீர்வாதம் கொடுங்கன்னு. என்னன்னு கேட்டேன். உங்களை மாதிரியே பேசணும்னுச்சு.
அவங்களுக்கு நான் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் தான் என்ன மாதிரி பேசுறேன் தானே, நான் தான் என்ன மாதிரி பேசிட்டு இருக்கேன்ல, உங்க பாப்பா எதுக்கு என்ன மாதிரி பேசணும், அது அது மாதிரி பேசிட்டோம். இந்த உலகம் என்னை ஏற்றுக்கொண்டது போல் உங்கள் குழந்தை ஏற்றுக்கொள்ளாதா? அவரவர்கள் தனித்திறமை பெற்றவர்கள். தனித்திறமை பெற்றதுதான் நம்முடைய அனைத்து பெயர்களினுடைய ஆகப்பெரிய வரம். யாரை போலவோ நாம் மாற வேண்டிய அவசியம் கிடையாது. யாரை போலவும் நாம் மாற வேண்டும் என்றால் அதை விட மிகப்பெரிய அவமானம் ஒரு மனிதனுக்கு வேறு கிடையாது. ஏனென்றால் we are all unique. இறைவன் பூமியில் குப்பைகளை எறிவதே கிடையாது. நான் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் வாசிப்பவள். அதனுடைய அரசியல் எல்லை கடந்து அதற்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த நஞ்சையும் அமிழ்தையும் கடைந்து குடிக்கின்ற அந்த மேருமலையை போல, அந்த வாசுகி பாம்பை போல கடைந்து கொண்டிருப்பவள் நான். ஒரு செய்தியை இன்னைக்கு நான் உங்களுக்கு கடத்திட்டு போறேன். எத்தனை பேருக்கு அது மனசுல படுதுன்னு தெரியல. நான் என்ன புரிந்து கொண்டேனோ அது அப்படியே கடத்தணும்ன்ற பேராசையில நின்னுகிட்டு இருக்கேன். நான் என்ன நினைத்தேனோ அதை அப்படியே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு இதை சொல்றேன். ராமாயணத்துல முதல் மொத்தம் 4 பேருங்க அண்ணன் தம்பிங்க. யாருக்காவது பேர் தெரியுமா? சத்ருக்னன். உண்மையா சொல்லுங்க, இந்த 4 பேர்ல யாரை பத்தி நிறைய தெரியும் நமக்கு? ஓகே, ராமன் பத்தி, அப்புறமா பரதனை பத்தி தெரியும், அப்புறம் லக்ஷ்மணனை பத்தி தெரியும். பாருங்க, 3 பேர் சொன்னோம், கடைசி ஒரு ஆள் வரவே இல்லை பாருங்க நம்ம லிஸ்ட்ல. சத்ருக்னனை பத்தி என்னங்க தெரியும் நமக்கு? யாருக்கும் எதுவும் தெரியாதுல்ல. ஒரு விஷயம் சொல்லவா? சிறகு வந்து ஒற்றையா ஒரு பொருள் அல்ல, அது பல இறகுகளால் ஆனது. நான் சிறகு தரல, இறகுகளை தந்து கொண்டிருக்கிறேன். நான் தருகின்ற மற்றொரு இறகு முடிந்தால் உங்களுடைய சிறகிலே சேர்த்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறீர்கள். குழந்தைகளை அழைத்துக் கொண்டு வந்த பெற்றோருக்கு என்னுடைய நன்றியும் அன்பும் பாராட்டும். ரொம்ப பாராட்டுங்க, ரொம்ப அன்புங்க உங்களுக்கு. பாருங்க, சத்ரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா பகைன்னு அர்த்தம். சத்ருக்னன் அப்படின்னா பகை அழித்தவன் அர்த்தம். பகை அழித்தல். நான் வந்து வால்மீகியை படிச்சு பார்க்கிறேன், நான் வந்து கம்பனை படித்து பார்க்கிறேன், நான் துளசிதாசரை படித்து பார்க்கிறேன். எங்கேயுமே சத்ருக்னன் போரிட்டதா வரலாறு இல்லை. அவன் போரிடவே இல்லை. குழந்தை பிறந்தவுடன் வசிட்டர் அவன் முகத்தை பார்த்து, ஏ சத்ருக்னன்டா அப்படின்னு பேர் வச்சாங்க. பாருங்களேன், எங்க அப்பா எனக்கு பேர் வச்சார் பர்வீன் சுல்தானா. அப்பா ஏன் பேர் வச்சார்னா அப்புறமா கேட்டேன். எங்க அப்பாவுக்கு பர்வீன் சுல்தானாங்கிற பாடகியை ரொம்ப பிடிக்கும். அஸ்ஸாம்ல இருக்கிறாங்க அவங்க, இன்னும் இருக்காங்க. பத்ம விபூஷன், சிறந்த பாடகி, இந்தியாவினுடைய இசை அரசி பேகம் பர்வீன் சுல்தானா. எங்க அப்பா அதை நினைச்சு பேர் வச்சார். நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். ஆனா இறப்பதற்கு 10 மாதம் முன்னால் அப்பா சொன்னார், பர்வீன் சுல்தானான்னு போட்டா பேகம் பர்வீன் சுல்தானா பேரும் வருது, உன் பேரும் வருதுடா யூடியூப்ல.
பேர் வச்சார்ல, ஆனா அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? பர்வீன்னா 7 நட்சத்திரங்களின் கூட்டம், சுல்தானானா அரசி. என்னுடைய பேரை குயின் ஆஃப் 7 ஸ்டார், 7 நட்சத்திரங்களின் அரசி நான். இப்படி அப்பா பேர் வச்சார், எனக்கு தெரியாது. அவர் சொன்னார்ல, நாம விரும்பியா பிறக்கிறோம்னு. நமக்கு தெளிவரதுக்கு முன்னாலேயே பேர் வச்சிடறாங்கல்ல, அப்படி வச்ச பேர். ஆனால் வசிட்டன் அப்படி பேர் வைக்கவில்லை, தெரிந்து பெயர் வைத்தான். சத்ருக்னன், இவன் பகை அழிக்க பிறந்தவன். எனக்கு தேடல் அதிகம். என் குருநாதரிடம் நான் கேட்டேன், சத்ருக்னன் ஏன் ஐயா பேர் வச்சிருக்கு? ஐயா சொன்ன பதில நான் அப்படியே சொல்றேன், குருநாதர் யாரும் சொல்ல மாட்டேன். அவர் சொன்னார், பகை நான் என்னமா அப்படின்னு கேட்டார். இப்ப பாருங்களேன், எனக்கு Kannappan sir, sorry sir, Kannappan sir ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அவர் பகை. ராஜ் சுந்தரம் சாருக்கு அவர் ஃப்ரெண்டு. இப்ப பாருங்க, பெயக்கண்டும் நஞ்சு உண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் என்ன அர்த்தம் சொல்லுங்க? நஞ்சு கொடுத்தா சாப்பிடணுமா? அப்பதான் நம்ம நாகரிகமா? இப்போ நான் வீட்டுக்கு வரேன், எனக்கு சக்கரை வியாதி கிடையாது சொல்றேன், நான் வந்த உடனே நீங்க லட்டு கொடுக்குறீங்க. ஐயோ பரி மேடம் வாங்க, நாங்க லட்டு சாப்பிடுங்கன்னு. லட்டு எனக்கு நஞ்சு, ஆனா உங்க வீட்டுக்கு நான் வந்துட்டேன். ஏன் எனக்கு சுகர், நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லக்கூடாது. பெயக்கண்டும் நஞ்சு உண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் என்று அந்த குறளுக்கு அப்படித்தான் நான் பொருள் புரிந்து கொள்கிறேன். பகை அழித்தல், பகை என்றால் எது? நமக்கு பகை, இன்னொருவனுக்கு நண்பன் தானே. ஆபிரகாம் லிங்கன் தன்னுடைய குழந்தையின் ஆசிரியருக்கு எழுதிய கடிதத்தில், என் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்கள் ஆசிரியரே, ஒவ்வொரு பகைவனுக்கும் ஒரு நண்பன் இருக்கிறான் என்று சொல்லிக் கொடுங்கள் என்று எழுதுகிறானே. எல்லோருமா எல்லோருக்கும் பகை. இப்ப நாம் எல்லோரையும் வாழ வைக்கக்கூடிய அதி அற்புதமான சக்தின்னு ஒண்ணு இருக்குங்க. இந்த இந்திய தேசம் ராமன் வடிவில் அந்த சக்தியை பார்க்கிறது. ராமனுக்கு என்னன்னா, எனக்கு தெரிஞ்சுங்க, ராமன் கிட்ட அது இருந்தது, ஜீசஸ் கிட்ட அது இருந்தது, கிருஷ்ணன் கிட்ட அது இருந்தது, முகமது நபி கிட்ட அது இருந்தது. என்ன தெரியுமா? ஒரு தேஜஸ். அவங்கள பார்த்தாலே நீங்க எதுவும் செய்ய மாட்டீங்களா, அப்படியே ஆன்மா வண்டிவிடுமா அவங்க முன்னால. அதுவும் ராமன் இருக்கார் இல்லையா, அவருடைய சௌந்தரியம் இருக்குல்ல, அபாரமா இருக்குமாங்க. ஆழ்வார்களை நம்புகின்றவர்கள், வைணவத்தில் இருக்கக்கூடியவர்கள் சொல்லுவார்கள், ராமனை விட மேலானது ராம சௌந்தரியம். அவன் அப்படி பார்த்துட்டாலே போதுமா, அந்த ஒரு சிரிப்பு போதுமா, அப்படியே மண்டிட்டு இருவீங்களா முன்னால. இப்போ ராம சௌந்தரியம்னு ஒண்ணு இருக்கு. லக்ஷ்மண லக்ஷ்மணன் ஒருத்தன் பிறந்தான். அவன் வேலை என்ன தெரியுமா? ராமனுக்கு உதவியாளராக இருக்கிறது. அவ்வளவு செத்தே போறது அவனுக்காக. முன்ன முடி, இவன் நகருக்கு வந்திடில் வா, இல்லை என்றால் முன்ன முடின்றா சுமத்திர. இப்போ சத்ருகனுக்கு என்ன வேலை? சத்ருகனுக்கு எது வேலை? பரதன் கூட இருக்கிறது தான் வேலை. பரதன் எங்க இருப்பானோ அங்க சத்ருகன் இருப்பான். பரதனுடன் தான் இருப்பதற்கு பெரும் தடையா எது இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவனை விட்டுட்டு இவன் கூடயே இருந்துடலாமோ அப்படிங்கிற அளவுக்கு மிக வசீகரமான அந்த ராம சௌந்தரியம் என்கின்ற பகையை அழித்தவன் சத்ருக்னன். நிமிந்து கூட பார்க்க மாட்டானாங்க ராமனை. நிமிந்து பார்த்தா எங்க அண்ணனுக்கு சேவை செய்ய முடியாம போயிருமோன்ட்டு அந்த ராம சௌந்தரியத்தை கண்ணில் நிரப்பிக் கொள்ளாமல் பரதனுக்காகவே வாழ்ந்து அழிந்தவன். அதனால் அவனுக்கு சத்ருக்னன் பேருன்னு சொன்னாருங்க குருநாதர். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நமக்கு எது எல்லாம் சத்ரு? பேரன்பா, பெரும் காதலா?
அதெல்லாம் உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் நகர்வதற்கு தடையாக இருந்தால் அந்த தகையை அழித்தால், அந்த தடையை, அந்த பகையை அழித்தால் நீங்களும் சத்ருக்னன் தான். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், எல்லோருக்கும் சிறப்பானது நமக்கும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நம் இலக்கை நோக்கி நாம் பயணிப்பதற்கு எது எல்லாம் தடையாக இருக்கிறதோ அதையெல்லாம் ஜெயித்துக் கொண்டு போகின்ற சத்ருக்னர்கள் தான் இன்றைக்கு தேவையே தவிர மற்ற யாரும் இல்லை என்று இளம் தலைமுறைக்கு நாம் சொல்லிக் கொடுப்பது.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவாக அண்ட் எனர்ஜி கொடுத்துருக்கோன்னு நினைக்கிறேன். கொடுத்துருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி மோட்டிவேஷனல் ஸ்பீச் வேணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.